இன்றைக்கி லெசனில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு கம்ப்யூட்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது மூலமாக எப்படி நாங்கள் ஒரு வேலையை செய்து கொள்ள முடியும் அப்படின்றதுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் ஒன்றை பார்ப்போம். அதுக்காக உங்களோட யூடியூப் வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு guide underscore Nimal dot P Y அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலும், கைட் அண்டர்ஸ்கோர் ரோபோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண கிடைக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை உங்களோட கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணி வச்சுட்டு முதலாவதாக கைட் நிமால் டாட் பிஒய் அப்படின்ற ஃபைலை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் முதல் லெசனில் நாங்கள் பார்த்த மாதிரி எப்படி இதில் இருக்கிற ஒரு கோ சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் கோடை நாங்கள் ரன் பண்ணுறது அப்படின்னு நாங்கள் முதல் லெசன்ஸில் பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரன் அப்படின்னு சொல்லி உங்களோட கம்ப்யூட்டரில் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இப்படி டிஸ்கிரிப்ஷன் ஒன்று உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு பார்க்க கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கம்ப்யூட்டர் கேம் ஒன்று நாங்கள் ப்ளே பண்ணுறது மூலமாக எப்படி நாங்கள் ஒரு விஷயத்தை செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிமால் அப்படின்ற ஒரு ஒரு ஆள் இருக்கிறாரு. அவருக்கு சில அறிவுறுத்தல்கள் கொடுக்கறது மூலமாக, அதாவது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது மூலமாக எப்படி ஒரு வேலையை செய்து கொள்ள முடியும்னு பார்ப்போம். இதில் செய்ய வேண்டிய விஷயங்கள் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. முதலாவதாக நிமால் வந்து வீட்டில் இருக்கிறாராம். Nimal is at home. இந்த ப்ளூ கலர் டேர்ட்டில் மாதிரி இருக்கிற ஒரு ஐக்கனால் நிமாலை காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு Nimal wants to buy an envelope and post a letter. நிமாலுக்கு கடைக்கு போய் என்வலப் ஒன்று வாங்கி லெட்டர் ஒன்று போஸ்ட் பண்ணணும். அப்போ நிமால்கிட்ட ஒரு லெட்டர் இருக்குது. அதுக்காக அவர் என்வலப் ஒன்றை கடைக்கு போயிட்டு வாங்கி வாங்கின பிறகு திரும்ப போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு லெட்டரை போஸ்ட் பண்ணணும். போஸ்ட் பண்ணிவிட்டு அவர் திரும்ப வீட்டுக்கு போகணும். அப்போ அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரோட் மேப் உண்டு. மேப் மாதிரி ஒரு ஒரு வரைபடம் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் காட்டப்பட்டிருக்கிறது ரோட்ஸ் அண்ட் ஜங்ஷன்ஸ். அதாவது உங்களுக்கு நீங்கள் டவுனுக்கு போவீங்களா இருந்தால் கடைக்கு எதுவும் போகிற நேரத்துக்கு, இல்லாட்டி ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் எப்படி நீங்கள் எந்த ரோட்டில் போய் எப்படி எந்த சந்தியில் எந்த பக்கமாக திரும்பணும்னா உங்களுக்கு ரோடு தெரியும் தானே. அதே மாதிரி ஒரு வரைபடம் ஒன்று தான் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கிறாங்க. இப்போ இதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிமால் ஹோம்ன்ற இடத்துல இருக்கிறார். இப்போ ஸ்டோர் அப்படின்ற இடத்துக்கு போகணும். போயிட்டு என்வலப்பை வாங்கி அதுக்கு பிறகு போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்ற இடத்துக்கு போகணும். அப்போது ஸ்டோரில் கடையிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ரோட்ஸ் இருக்குண்ணா.
டபிள்யூக்கு போயிட்டு இந்த சந்தியில் இப்படி வந்து இப்படி போகலாம். இல்லாட்டி இங்கே வந்து சியிலேருந்து திரும்ப டிக்கு வந்து டியிலேருந்து பிக்கு போய் பியிலேருந்து வேணாலும் போஸ்ட் ஆஃபீஸ் போகலாம். அப்படி நிறைய ரோட்ஸ் இருக்குது. அப்போ அந்த எந்த ரோடை எடுக்கிறதால போக முடியும்னு சொல்லி நிமாலுக்கு தெரியும். அப்போ அதனால அவர் திரும்ப அந்த அவரோட நாலேஜை யூஸ் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் போன பிறகு போஸ்ட் ஆஃபீஸில் அவரோட லெட்டரை போஸ்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி திரும்ப வீட்டுக்கு போகிறதுக்கு எந்த வழி அவருக்கு இலகுவாக இருக்குமோ அந்த வழியை யூஸ் பண்ணி அவர் திரும்ப வீட்டுக்கு போவார். அப்போ அதுக்காக நீங்கள் இந்த பட்டனை கிளிக் பண்ணி நிமாலுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் டைப் பண்ணலாம். இப்போ அதுக்காக நாங்கள் இதை கிளிக் பண்ணோம்னு சொன்னால் இப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதை தூக்கி இப்படி ஓரமாக இடத்துல தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸில் நீங்கள் நிமாலுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை டைப் பண்ணலாம். இப்போ முதலாவது எங்களுக்கு தெரியும் நிமால் இப்போ வீட்டில் இருக்கிறாரு. வீட்டில் இருக்கிறவரை கடைக்கு போக சொல்லணும் முதலாவதாக. இப்போ அதுக்காக நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கோ டு ஸ்டோர் அப்படின்னு சொன்னால் கடைக்கு கடைக்கு செல் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன். அதுக்கு பிறகு கோ டு போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸுக்கு செல், இல்லாட்டி தபால் நிலையத்துக்கு செல் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன். அதே மாதிரி கோ ஹோம் அப்படின்றது வீட்டுக்கு செல் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அதே மாதிரி என்வலப் வாங்குறதுக்காக பை என்வலப் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும், என்வலப்பை வாங்கின பிறகு போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸுக்குள்ளே இருக்கிற நேரத்தில் லெட்டரை போஸ்ட் பண்ணுறதுக்கு போஸ்ட் லெட்டர் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய மாதிரி இந்த கம்ப்யூட்டர் கேம் டிசைன் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கேமை தொடங்குவோம். இப்போ அவர் வீட்டில் இருக்கிறாரு எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் ஸ்டோருக்கு போகணுமா இருந்தால் கோ டு ஸ்டோர் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை இதில் டைப் பண்ணுவோம். கோ டு ஸ்டோர் அப்படின்னு டைப் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிமால் அவருக்கு தெரிஞ்ச ரோடை யூஸ் பண்ணி ஸ்டோருக்கு வந்துட்டார். இப்போ அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறதுக்கு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டைப் பண்ண வேண்டிய டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு கோ ஹோம் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து பார்ப்போம். அதில் கொடுக்குற நேரத்தில் நான் நோட் பண்ணுங்கள், இதில் ஹோம் அப்படின்னு டைப் பண்ணுறதுல எச்சை வந்து சிம்பிள் எச்சை யூஸ் பண்ணி தான் நான் ஹோம் அப்படின்னு டைப் பண்ணுறேன். எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோ ஹோம் அப்படின்றதுல கோ ஹோமில் ரெண்டாவது லெட் ரெண்டாவது வேர்டில் முதலாவது வெல் லெட்டர், அதாவது கேபிட்டல் ஹெச் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் மாற்றி டைப் பண்ணுறேன். அப்படி பார்த்தா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடக்காது, அவருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அவருக்கு நான் செய்ய வேண்டிய வேலை அவருக்கு செய்ய முடியாமல் வருது. அந்த நேரத்தில் திரும்ப நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கோ கேபிட்டல் ஹோம்னு சொல்லி சரியான முறையில் கொடுப்போமா இருந்தால் அவருக்கு திரும்ப வீட்டுக்கு போக கிடைக்கிது. இப்போ எங்களுக்கு தெரியுது கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். இதில் இருக்கிற எழுத்துக்களை சரியாக டைப் பண்ணி அதே மாதிரி கொடுக்கணும். அதே மாதிரி தான் இதுக்கு பைத்தன் ப்ரோக்ராமிங் இல்லாட்டி கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் படிக்கிற நேரத்தில் கம்ப்யூட்டருக்கு நாங்கள் எப்படி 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 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நாங்கள் கொடுக்க வேண்டுமோ அதுக்கேற்ற மாதிரியே சரியான முறையில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத விளங்கப்படுத்துறதுக்கு தான் இந்த கேம் உங்களுக்கு உத உதவியாக இருக்க போகுது. இதை ஒரு வரைபடம் மூலமாக பார்ப்போம். எப்படி ஒரு ஃப்ளோ சார்ட் அடுத்தடுத்ததாக செய்ய வேண்டிய வேலை. எங்களுக்கு கேம் எப்படி ப்ளே பண்ண போகிறோம்னு விளங்கிருச்சு. அதை நாங்கள் எப்படி அடுத்தடுத்து ஒரு ஃப்ளோ சார்ட்டில் செய்வோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். முதலாவது ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முதலாவதாக கோ டு ஸ்டோர், கடைக்கு போகணும். அதுக்கு பிறகு என்வலப்பை வாங்கணும். கடைக்கு போய் என்வலப்பை வாங்கி வாங்கின பிறகு தபால் நிலையத்துக்கு செல். என்வலப்பை வாங்கி பிற வாங்கின பிறகு தான் தபால் நிலையத்துக்கு போகணும். அதே மாதிரி தபால் நிலையத்துக்கு போன பிறகு தபால் நிலையத்துக்கு போன பிறகு போஸ்ட் லெட்டர், அதாவது வாங்கின என்வலப்பை லெட்டரை உள்ளுக்கு வச்சுட்டு கடிதத்தை போஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு போஸ்ட் பண்ண முடிஞ்ச போஸ்ட் பண்ணி முடிஞ்ச பிறகு நாங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்க போகிறோம். கோ ஹோம் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை யூஸ் பண்ணி. அப்போ அதோட நாங்கள் செய்ய வேண்டிய டாஸ்க் முடியுது. அப்போ எங்களோட ஃப்ளோ சார்ட் முடியுது. ஸோ இப்போ நாங்கள் திரும்ப எங்களோட கேமுக்கு போனோம்னு சொன்னால் நாங்கள் ஃப்ளோ சார்ட்டில் பார்த்த பார்த்த மாதிரி அது ஒரு சைடில் வச்சுட்டு எங்களோட கேமை ப்ளே பண்ணுவோம். முதலாவது எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஸோ கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட்டில் இருக்கிறோம் ஸ்டார்ட்டில் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு கோ டு ஸ்டோர் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கணும். அப்போ அது எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டில் இருக்கிற மாதிரியே சரியாக பார்த்து நாங்கள் கோ டு ஸ்டோர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு ப்ரெஸ் பண்ணோம்னு சொன்னால் அவர் ஸ்டோருக்கு போயிட்டார். இப்போ நாங்கள் கோ டு ஸ்டோரில் இருக்கிறோம். இப்போ அடுத்ததாக நாங்கள் கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பை என்வலப். எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டில் இருக்கிற ஸ்பெல்லிங் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுப்போம். பை என்வலப், கேபிட்டல் இயோட என்வலப் அப்படின்னு கொடுத்தோம்னு சொன்னால் இப்போ எங்களோட கையில் என்வலப் வந்துருச்சு. ரெட் கலராக எங்களுக்கு ஐக்கன் மாறி மாறி இருக்குது. அப்போ எங்களோட நிமால் நிமால் கடையில் போயிட்டு இப்போ என்வலப்பை வாங்கிட்டார். வாங்கின பிறகு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்து கோ டு போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்றது அடுத்த நாங்கள் செய்ய வேண்டிய ஃப்ளோ சார்ட்டில் அடுத்து செய்ய வேண்டிய ஆக்டிவிட்டி. அப்போ அதுக்கு போனோம்னு சொன்னால் கோ டு போஸ்ட் ஆஃபீஸ், அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் செட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோ டு போஸ்ட் ஆஃபீஸ்னு சொல்லி இருக்குது. திரும்ப எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க வேண்டிய பாக்ஸில் கிளிக் பண்ணி இப்படி எங்களோட டயலாக் பாக்ஸ் வந்த பிறகு கோ டு போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்கிற மாதிரியே கேபிட்டல் சிம்பிள் எல்லாம் சரியாக பார்த்து எழுத்து பிழை இல்லாமல் டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் நிமால் அடுத்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிடுவார். அந்த நேரத்தில் thank you for taking me to the post office with an envelope, என்வலப்போட post ஆஃபீஸுக்கு போனதுக்கு நன்றி அப்படின்னு அவர் சொல்கிறார். அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ளோ சார்ட்டில் கடிதத்தை போஸ்ட் பண்ணணும். அடுத்தது இன்ஸ்ட்ரக்ஷன் அது தான். அப்போ அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டில் அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போஸ்ட் லெட்டர் அப்படின்னு இருக்குது. அப்போ அதுக்கு திரும்ப நாங்கள் இடத்துல கிளிக் பண்ணி டயலாக் பாக்ஸ் எடுத்துகிட்டு போஸ்ட் லெட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை டைப் பண்ணி போட்டோன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் இருந்த லெட்டர் ஐக்கன் மறைஞ்சிட்டுது. இப்போ அவர் லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டார். அடுத்து எங்களுக்கு திரும்ப செய்ய வேண்டிய வேலை வீட்டுக்கு போகணும். போஸ்ட் பண்ணியாச்சு, இப்போ வீட்டுக்கு போகணும். இப்போ திரும்ப நாங்கள் எங்களோட டயலாக் பாக்ஸை ஓப்பன் பண்ணி வீட்டுக்கு போகிறதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் go home, go to home இல்லை, கோ ஹோம்னு தான் இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி கோ ஹோம் அப்படின்னு சொல்லி இதில் டைப் பண்ணணும்னு சொன்னால் நிமால் வீட்டுக்கு போகிறாரு. அதோட எங்களோட ஆக்டிவிட்டி முடியுது. நிமால் சொல்கிறாரு, I have posted the letter and reached home safe, thank you for your help. நான் போய் லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டேன், நன்றி, உங்களோட உதவிக்காக நன்றி அப்படின்னு சொல்கிறார். அதாவது எங்களோட கம்ப்யூட்டர் கேம் முடியுது. இதில் நாங்கள் படித்த விஷயம் என்னென்னு சொன்னால், எப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டுக்கு உரிய மாதிரி சரியான விதத்தில் எப்படி ஒரு கம்ப்யூட்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து ஒரு வேலையை செய்து கொள்வது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி உங்களோட டவுன்லோட் பண்ண ஃபைலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் மாதிரியே கைட் ரோபோ அப்படின்ற ஃபைலை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் பண்ணி முதல்ல உங்களுக்கு ரன் பண்ணுறது எப்படின்னு தெரியும். அதே மாதிரி உங்களோட கம்ப்யூட்டரில் நீங்கள் ரன் பண்ணீங்கன்னு சொன்னால் முதல் மாதிரியே எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட முதல் நாங்கள் ப்ளே பண்ண கேம் மாதிரியே அதே ரோட் மேப்ஸ் கிடச்சிருக்குது. அதே டாஸ்க் தான் எங்களுக்கு செய்ய போகிறோம். ஆனால் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், முதல்ல நாங்கள் நிமால் அப்படின்ற ஒரு மனிதருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தோம். ஆனால் இந்த முறை நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க போகிறது ஒரு ரோபோவுக்காக. இப்போ ரோபோவுக்கு எந்த அளவுக்கு விஷயங்கள் தெரியும் அப்படின்றது வித்தியாசப்பட போகுது. ஏன்னா அவருக்கு வீட்டில் இருந்து ஸ்டோருக்கு, அதாவது கடைக்கு போகிற ரோடு தெரியாமல் இருக்கலாம். அதே மாதிரி ரோ கடைக்கு போன பிறகு கடையிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு, தபால் நிலையத்துக்கு போகிறதுக்கு உரிய ரோடு எந்த எந்தெந்த வழியில் எந்தெந்த பக்கமாக திரும்பணும்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு ச விளங்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், கோ நார்த், வடக்கு நோக்கி செல், இல்லாட்டி கோ சவுத், தெற்கை நோக்கி செல், தெற்கு திசையை நோக்கி செல், அடுத்தது கோ ஈஸ்ட், அதாவது கிழக்கு பக்கமாக செல், அடுத்தது கோ வெஸ்ட், மேற்கு பக்கமாக செல் அப்படின்னு சொல்லி அவருக்கு மூவ் பண்ணுறதுக்கு, அவரோட அவர் இருக்கிற இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு உரிய திசையை தான் நாங்கள் அவருக்கு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அவர் ஹோமில் இருக்கார். ஹோமில் இருக்கிற நேரம் இப்போ எங்களுக்கு தெரியும் வடக்கு பக்கமாகவும் ஒரு ரோட்ஸும் போகலை, மேற்கு பக்கமாகவும் ஒரு ரோட்ஸும் போகலை, தெற்கு பக்கமாகவும் வீட்டிலேருந்து ஒரு ரோடுமே இல்லை. இப்போ அவரோட வீட்டிலேருந்து கடைக்கு போகிறதா இருந்தால் அவர் முதல் முதல் கிழக்கு பக்கமாக, அதாவது ஈஸ்ட் சைடில் தான் அவர் மூவ் பண்ணணும். இப்போ அதுக்காக நாங்கள் இந்த கோ ஈஸ்ட் அப்படின்ற கமாண்டை யூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ அதுக்காக நீங்கள் இதில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த பட்டனை இப்படி உங்களுக்கு ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகுது. அதோட வந்த பிறகு கிழக்கு பக்கமாக போக வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கோ ஈஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்கன்னு சொன்னால் கிழக்கு பக்கமாக எவ்வளோ தொங்கலுக்கு தூரத்துக்கு போக முடியுமோ அந்த முடிவு வரைக்கும் அந்த ரோபோ மூவ் ஆக போகுது.
அப்போ இப்போ எங்களுக்கு விளங்கிருச்சுது எப்படி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் யூஸ் பண்ணி முதல் மாதிரியே கடைக்கு ரோபோவை அனுப்பி என்வலப்பை வாங்கி என்வலப்பை வாங்கின பிறகு திரும்ப போஸ்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பி போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து லெட்டரை போஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப கவனமாக வீட்டுக்கு அனுப்பணும் ரோபோவை. அப்போ அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த திசைகளை யூஸ் பண்ணி நாங்கள் கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு கேம் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நாங்கள் வரைபடம் எங்களோட ஃப்ளோ சார்ட்டை யூஸ் பண்ணி எப்படி நாங்கள் இதை இந்த கேமை ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் மாதிரியே நாங்கள் ஆரம்பம் அப்படின்ற இடத்துல இருந்து கடைக்கு செல் அப்படின்றது நாங்கள் முதல் நிமாலுக்கு சிம்பிளாக கோ டு ஸ்டோர்னு சொன்னோன்னா அவர் அவருக்கு தெரிஞ்ச ரோட்டில் கடைக்கு போயிட்டார். ஆனால் இந்த முறை எங்களுக்கு ரோபோவுக்கு அப்படி சொல்ல முடியாது. இப்போ அவருக்கு வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கிற நேரம் வீட்டில் இருந்து ஸ்டோருக்கு போகிறதுக்கு உரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் வேறு வேறு மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அப்போ எங்களோட ஃப்ளோ சார்ட்டை வித்தியாசமாக வரைவோமாக இருந்தால் இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு பதிலாக இப்போ எங்களுக்கு சப் ரூட்டீன் ஒன்று கிடைக்குது. உங்களோட வரைபடத்தில் இன்னும் ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷனாக அதை உடைய உடைக்க போகிறோம். இதிலேருந்து இங்கே போகிறதுக்கு பதிலாக இங்கே போய் இதிலேருந்து சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தான் நாங்கள் அவரை கடைக்கு அனுப்பலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோம்லேருந்து முதல்ல ஆறுக்கு போகணும். ஹோம்லேருந்து இந்த ஆர் அப்படின்ற இடத்துக்கு வந்து அதுக்கு பிறகு ஆறுலேருந்து கியூ அப்படின்ற இடத்துக்கு போகணும். ஆறுலேருந்து கியூ அப்படின்ற இடத்துக்கு போய் கியூலேருந்து சி அப்படின்ற இடத்துக்கு போன பிறகு சிலேருந்து நார்த் வடக்கு பக்கமாக ட்ராவல் பண்ணி ஸ்டோர் அப்படின்ற இடத்துக்கு போக போகிறோம். உங்களுக்கு விளங்கி இருக்கும் எப்படி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாறுது. முதல் நிமால் அப்படின்றவருக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேருந்து இப்போ ரோபோ அப்படின்ற ஆளுக்கு நாங்கள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாறுது. அப்போ நாங்கள் இதை யூஸ் பண்ணி தொடர்ந்து கடைக்கு அனுப்பி பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லி. அப்போ நான் திரும்ப இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறதுக்குரிய டயலாக் பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ முதலாவது நாங்கள் ஹோம்லேருந்து ஆறுக்கு போக போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் கிழக்கு பக்கமாக ட்ராவல் பண்ணணும், அதாவது கோ ஈஸ்ட். இப்போ கோ ஈஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த டயலாக் பாக்ஸில் நான் டைப் பண்ணி ஓகே ப்ரெஸ் பண்ணேன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு ஆறுக்கு வந்தாச்சு. ஆறுலேருந்து அடுத்து நான் செய்ய வேண்டியது ஆறுலேருந்து கியூவுக்கு போகணும். ஆறுலேருந்து கியூவுக்கு போகணுமா இருந்தால் தெற்கு பக்கமாக ரோபோவை மூவ் பண்ணணும். தெற்கு பக்கமாக மூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கோ சவுத் அப்படின்னு இருக்குது. அப்போ திரும்ப நான் இன்ஸ்ட்ரக்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி கோ சவுத் அப்படின்னு சொல்லி கேபிட்டல் லெட்டர்ஸ் எல்லாம் சரியாக எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்கிற மாதிரியே பார்த்து டைப் பண்ணேன்னு சொன்னால் சவுத் பக்கமாக போய் கியூவுக்கு வந்துட்டார். இப்போ ரோபோ அடுத்து கியூவிலேருந்து சிக்கு அனுப்பணும். கியூவிலேருந்து சிக்கு அனுப்புறதா இருந்தால் ரோபோவை கிழக்கு பக்கமாக, அதாவது கோ ஈஸ்ட் அப்படின்ற கமாண்டை யூஸ் பண்ணி ஈஸ்ட் சைடுக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். ஓகே, அதுக்கு பிறகு சியிலேருந்து ஸ்டோருக்கு அனுப்ப போகிறோம். சியிலேருந்து ஸ்டோருக்கு அனுப்புறதுக்கு வடக்கு நோக்கி, அதாவது கோ நார்த் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை யூஸ் பண்ணி நாங்கள் கொடுக்க போகிறோம்.
கோ நோர்த் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரோபோ வந்து ஸ்டோருக்கு போயிட்டார். இப்போ நீங்கள் இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதே மாதிரி அடுத்து கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எங்களுக்கு தெரியும், பை என்வலப். அடுத்து திரும்ப ஸ்டோர்லேருந்து கோ டு போஸ்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். அதே மாதிரி திரும்ப லெட்டரை போஸ்ட் பண்ணணும். அதுக்கு பிறகு வீட்டுக்கு அனுப்பணும். இப்போ கொஞ்சம் வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி சப் ரூட்டீன்ஸ், அதாவது சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக உடைக்கக்கூடிய இடங்கள் எதுவும் இதில் மேலதிகமாக இருக்குதா இருந்தால் அந்தந்த இடத்துல எப்படி இந்த வரைபடத்தை மாற்ற முடியும், இந்த ஃப்ளோ சார்ட்டை எப்படி நீங்கள் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு யோசித்து பாருங்கள். நாங்கள் அடுத்ததாக மீதி விஷயங்களையும் பார்ப்போம். ஓகே, யோசித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் அடுத்ததாக செய்ய வேண்டிய விஷயத்தையும் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் சேர்த்து வாசித்து பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் கோ டு ஸ்டோருக்கு போயிட்டோம். ஸ்டோரில் தான் இருக்கிறோம். அடுத்து நாங்கள் செய்ய வேண்டியது பை என்வலப் அப்படின்ற விஷயம். இப்போ அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டில் பார்த்தோம்னு சொன்னால் பை என்வலப்னு சொல்லியிருக்கு. பை என்வலப் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷனை டைப் பண்ணி ஓகே ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்போ ரோபோ வந்து ப என்வலப்பை வாங்கிட்டார். வாங்கின பிறகு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணும். ஆனால் டிரெக்டாக எங்களுக்கு சொல்ல முடியாது போஸ்ட் ஆஃபீஸுக்கு போங்க அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்கிறதுக்கு எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லை. அப்போ அது அது ரோபோவுக்கு விளங்கக்கூடிய விதத்தில் சொல்லணுமா இருந்தால் முதலாவது ஸ்டோர்லேருந்து டபிள்யூவுக்கு போங்க, டபிள்யூலேருந்து எக்ஸுக்கு போங்க, எக்ஸிலேருந்து அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகலாம் அப்படின்ற அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்கள் மூன்று சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக உடைச்சிருக்கிறோம். அப்போ அதுக்குரிய திசைகளும் உங்களுக்கு தெரியும். அதுக்குரிய மாதிரி நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கலாம். இப்போ ஸ்டோர்லேருந்து டபிள்யூக்கு போகணுமா இருந்தால் மேற்கு நோக்கி போகணும். அப்போ கோ வெஸ்ட். டபிள்யூலேருந்து எக்ஸுக்கு போகணுமா இருந்தால் கோ சவுத், தெற்கு பக்கமாக போகணும். இப்போ கோ சவுத். அது மாதிரி எக்ஸிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணுமா இருந்தால் மேற்கு பக்கமாக பயணிக்கணும். அதாவது கோ வெஸ்ட் அப்படின்ற கமாண்டை நாங்கள் கொடுக்க போகிறோம். சிம்பிள் கேபிட்டல் லெட்டர்ஸ் எல்லாம் சரியாக டைப் பண்ணி பார்த்துட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயாச்சு. ரோபோ இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறாரு. பிறகு அடுத்ததாக செய்ய வேண்டிய வேலை வந்து போஸ்ட் பண்ணணும், லெட்டரை போஸ்ட் பண்ணணும். அதுக்குரிய எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போஸ்ட் லெட்டர் அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியும். இப்போ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்கள் கொடுக்கலாம். இப்போ ரோபோ லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டார். போஸ்ட் பண்ண பிறகு அடுத்து அவருக்கு செய்ய வேண்டிய வேலை வீட்டுக்கு போகணும். ஆனால் வீட்டுக்கு போங்கன்னு டிரெக்டாக எங்களுக்கு சொல்ல முடியாது, ரோபோவுக்கு விளங்காது. அதனால அதை நாங்கள் எங்களுக்கு முதல்ல நாங்கள் பார்த்த விதம் மாதிரியே ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக அதை உடைக்கலாம். இப்போ அதுக்காக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதிலேருந்து அடுத்த ஜங்ஷன் அவருக்கு இருக்கிறது போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எஃப் அப்படின்ற இடத்துக்கு போகலாம். எஃப்க்கு போன பிறகு எஃப்லேருந்து சிக்கு வந்து, சியிலேருந்து ஒய்க்கு வந்து, ஒய்லேருந்து ஜெட்டுக்கு வந்து, ஜெட்லேருந்து ஹோமுக்கு போகலாம். இப்போ அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து நாங்கள் ரோபோவை வீட்டுக்கு அனுப்புவோம். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எஃப்க்கு போகணுமா இருந்தால் கிழக்கு பக்கமாக ட்ராவல் பண்ணணும், அதாவது கோ ஈஸ்ட் அப்படின்ற கமாண்ட்.
கோ ஈஸ்ட் அப்படின்ற கமாண்டை கொடுத்த பிறகு அவர் எஃப்க்கு வந்துட்டார். எஃப்லேருந்து சிக்கு போகணும். எஃப்லேருந்து சிக்கு போகணுமா இருந்தால் தெற்கு பக்கமாக அவர் பயணிக்கணும். அதாவது கோ சவுத். கோ சவுத் அப்படின்ற கமாண்டை கொடுத்தோம்னு சொன்னால் சிக்கு வந்துட்டார். இப்போ ரோபோ சியிலேருந்து இருக்கிறாரு. சியிலேருந்து நாங்கள் வைக்கு அனுப்பணும். சியிலேருந்து வைக்கு அனுப்பணுமா இருந்தால் அவர் மேற்கு பக்கமாக, அதாவது வெஸ்ட் பக்கமாக ட்ராவல் பண்ண வைக்கணும். அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற கமாண்ட் வெஸ்ட். அதுக்கு பிறகு அடுத்து அவரை வையிலேருந்து ஜெட்டுக்கு அனுப்பணும். வையிலேருந்து ஜெட்டுக்கு அனுப்பணுமா இருந்தால் வடக்கு நோக்கி பயணிக்க வைக்கணும். அதாவது கோ நார்த். கோ நார்த் அப்படின்ற கமாண்டை கொடுத்து ஜெட்டை நோக்கி பயணித்த பிறகு அவரை திரும்ப வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மேற்கு நோக்கி பயணிக்கணும். கோ வெஸ்ட் அப்படின்ற கமாண்ட். அதோட எங்களோட டாஸ்க் முடியுது. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும், ஒரு கம்ப்யூட்டரோட கம்ப்யூட்டருக்கு விளங்குற மாதிரி, அதாவது ஒரு கம்ப்யூட்டர் கேமாக நாங்கள் இதை நாங்கள் ப்ளே பண்ணி பார்த்தோம். கொடுக்கப்படக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், விளங்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை யூஸ் பண்ணி எப்படி எங்களுக்கு ஒரு வேலையை செய்து கொள்ள முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக இருந்தது. இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி நாங்கள் பைத்தன் ப்ரோக்ராமிங்லேயும் இதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை சரியான முறையில் எப்படி கம்ப்யூட்டருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அடுத்த லெசனில் சந்திக்கிற வரைக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற கமாண்ட்ஸை டைப் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் வித்தியாசமாக டைப் பண்ணி ஒர்க் பண்ணுதா, இந்த ரோபோவை வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு ரோட்ஸில் நீங்கள் அனுப்பலாம். அதுகளை அதுகளை அனுப்பி இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள்.